வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும். வளர் சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும். கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும். காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும். இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும். எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும். பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவண்ணத்தம் புனித நார்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும். அடியவர்கட்காரமுதம் ஆகி தோன்றும். ஊனாகி ஊர் திரிவான் ஆகி தோன்றும். ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல். சேணாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும். செத்தவர்தம் எலும்பினால் செறிய செய்த பூணானும் அரை நாணும் பொலிந்து தோன்றும். பூணானும் அரை நாணும் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தம் புனித நார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும். பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும். நான்மறையின் ஒலி தோன்றும் நயனும் தோன்றும். உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும். ஊரல் வெண் சிரமாலை உலாவி தோன்றும். புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும். பொழில் திகழும் பூவண்ணத்தம் புனித நார்க்கே.